பல நூறு பெருமைகள் பெற்ற கரந்தை தமிழ்ச் சங்கத்தினுடைய சிறப்புகளில் ஒன்றிரண்டை உங்களிடம் பதிய வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மே பதினான்காம் தேதி இந்த கரந்தை தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பட்டது. இந்த கரந்தை தமிழ்ச்சங்கத்தினுடைய தொடங்கி வைத்தவர் தமிழவேல் உமா மகேஸ்வரனார் அவர்கள். அவருக்கு உறுதுணையாக இருந்தவர் அவருடைய இளவல் தாவே ராதாகிருஷ்ணன் பிள்ளை அவர்கள். அவர்களுடைய இருவரின் முன்முயற்சியால் இந்த கரந்தை தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கரந்தை தமிழ்ச்சங்கத்தினுடைய ஆண்டறிக்கையில் மனோன்மணியம் சுந்தரனார் பாடிய நீராரும் கடல் உடுத்த என்ற பாடலை தமிழ்த்தாய் வாழ்த்தாக பாட வேண்டும் என்று அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆண்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற கரந்தை தமிழ்ச்சங்க விழாவிலே மனோன்மணியம் சுந்தரனாருடைய அந்த நீராரும் கடல் உடுத்த பாடல் என்பது முதன்முறையாக ஒலித்த இடம்தான் இந்த கரந்தை தமிழ்ச்சங்கம். அதனுடைய வரலாறு என்பது நிறைய பேருக்கு தெரியாது. நூறாண்டு காலம் கடந்த பிறகும் இந்த தஞ்சை தரணியிலே இந்த கரந்தை தமிழ்ச்சங்கம் பீடு நடைபோற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்பட்ட அரங்கிலே நானும் பேசுகிறேன் என்பது எமக்கு கிடைத்த பிறவி புண்ணியத்தின் பார்ப்பட்டுதான் அது நிகழுமே ஒழிய அது ஒரு தன்னெழுச்சியாக தானாக நடைபெறுவது அல்ல. நூற்றாண்டுக்கு முன்பு சமஸ்கிருதம் படித்தவர்கள்தான் சட்ட கல்லூரியிலே படிக்க முடியும் என்ற நிலையில் அப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழவேல் உமா மகேஸ்வரனார் அவர்கள் சட்டத்தை படித்தவர். தான் வாழ்ந்த காலத்திலே இந்த தஞ்சை பகுதியிலே ஒரு நாற்பது பள்ளிகளுக்கு மேல் தொடக்க பள்ளிகளை உருவாக்கியவர் உமை மகேஸ்வரனார் அவர்கள். அன்றைய காலகட்டத்திலே திருவையாற்றிலே சமஸ்கிருதம் முன்னெடுத்திருந்த அந்த நிலையில் தமிழை முன்னெடுத்து சென்றவர் தமிழவேல் அவர்கள். அதே போல தமிழ் பொழில் என்ற இதழை தொடங்கி நடத்தியவர் தமிழவேல் அவர்கள். தமிழை செம்மொழி ஆக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கோடி பேரினுடைய கையெழுத்தை பெற்று இயக்கத்தை நடத்திய பெருமைக்குரியது இந்த கரந்தை தமிழ்ச்சங்கம். கடல் களவாடிய அந்த தென்னாட்டிலே லெமூரியா கண்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில் மடகாஸ்கர் முதல் அலாஸ்கா வரை, ஆஸ்திரேலியா வரை பரவியிருந்த இந்த தமிழ் நிலப்பரப்பை ஆழிப்பேரலை களவாடி கொண்டது. முதன் முதலாக தமிழ்ச்சங்கம் நடைபெற்ற இடம் தென்மதுரை. அந்த தென்மதுரை இன்றைக்கு கடலுக்கு அடியிலே இருக்கிறது. இரண்டாவது தமிழ்ச்சங்கம் கபாடபுரத்திலே நடந்தது. அந்த கபாடபுரமும் ஆழிப்பேரலையால் அழிந்து போனது. மூன்றாவது தமிழ்ச்சங்கம் நிலந்தரு திருவின் பாண்டியன் மூலமாக ஆலவாய் என்று சொல்லப்படுகின்ற கூடல் நகர் என்று சொல்லப்படுகின்ற மதுரையிலே மூன்றாம் தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பட்டது. நான்காம் தமிழ்ச்சங்கம் பாண்டித்துரை தேவர் அவர்களால் மதுரையிலே நடைபெற்றது. அதற்கடுத்து பெருமை பெற்றது ஐந்தாவது தமிழ்ச்சங்கம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கரந்தை தமிழ்ச்சங்கம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று மே பதினான்காம் தேதி இந்த தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பட்டு நூறாண்டு கடந்தும் சீருடனும் சிறப்புடனும் இந்த சங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்படி புகழ்பெற்ற இந்த தமிழ்ச்சங்கத்திலே இரண்டாவது முறையாக பேசுகின்ற வாய்ப்பினை நல்கிய இதனுடைய செயலாளர் ஐயா சுந்தரவதனம் ஐயா அவர்களுக்கும், நடராஜ தேசிகர் அவர்களுக்கும், மோகன சுந்தரம் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைப்பை தொடுகிறேன். இந்த தலைப்பிலே இரண்டு சொற்றொடர் உண்டு. பிறவி பெருங்கடல், பிறை சூடிய பெருமான். நான் சொல்லக்கூடிய அந்த கருத்தை இரண்டாக பிரித்துக் கொள்கிறேன். பிறவி பெருங்கடல் என்றால் என்ன? இந்த பிறவி பெருங்கடலுக்கும் பிறை சூடிய பெருமானுக்கும் என்ன தொடர்பு? இதைத்தான் இன்றைய நம்முடைய சிந்தனை களத்திலே சிந்திக்க இருக்கின்றோம். பிறவி என்பது ஏன் ஏற்படுகிறது? இந்த பிறவிக்கு எது காரணமாக இருக்கிறது? நம்முடைய சைவ சமயம் பிறவி என்பதற்கு எது காரணமாக இருக்கிறது என்றால் இருவினை பயன், நல்வினை தீவினை. நாம் இப்பிறவியில் செய்கின்ற நல்வினை தீவினையின் பொருட்டுத்தான் நமக்கு இங்கு பிறப்பு ஏற்படுகிறது. திருவாசகத்திலே மாணிக்க வாசக பெருமான் சிவபுராணத்திலே சொல்வார், புல்லாகி பூடாகி புழுவாகி. முதல் பிறவி என்பது புல் பிறவியை நாம் எடுக்கிறோம். இன்றைக்கு மானுட பிறவியை எடுப்பதற்கு நாம் பல வகை பிறவிகளை கடந்துத்தான் அரிதிலும் அரிதான இந்த மானிட பிறவியை நாம் எடுத்திருக்கிறோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றாள் avvaiyar. கிடைத்ததற்கரிய இந்த பெரும்பேற்றை பெற்றிருக்கக்கூடிய இந்த மானுட பிறப்பினுடைய நோக்கமே ஆன்ம விடுதலை பெறுவது. ஒரு மனித பிறவி இறுதி நிலையை அடைய வேண்டுமென்றால் சிவபெருமானின் திருவடிகளை பற்றி கொண்டு பிறவா பெருநிலையை அடைவது, அதுதான் இந்த பிறவியினுடைய அடிப்படை காரணம். ஏதோ பிறந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்று பேரன் பேத்திகளை பெற்றுவிட்டு மகிழ்ச்சி காண்பதற்காக கிடைத்ததல்ல இந்த பிறவி.
அந்த வாழ்க்கை என்பது மாயா வாழ்க்கை. நீங்கள் காணுகின்ற எதுவும் நிரந்தரம் அல்ல. நேற்று பார்த்த ஒருவர் இன்று காலையில் நம்மால் பார்க்க முடியாமல் போகலாம். நேற்று சந்தித்த நபரை இன்று நாம் சந்திக்காமல் போகலாம். அது இயற்கையின் நியதி. இவற்றையெல்லாம் கடந்துதான் நாம் இந்த பிறவியை கடந்து பிறவாயாக்கை பெரியோனாக இருக்கக்கூடிய தில்லை கூத்தனினுடைய திருவடிகளை நாம் பற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய தோற்றம் என்பது இந்த உலகில் நான்கு வகை தோற்றம் உண்டு. ஒன்று, முட்டையிலிருந்து பிறக்கக்கூடிய உயிரினங்கள். கோழி, பாம்பு, தவளை போன்ற உயிரினங்கள் எல்லாம் முட்டையிலிருந்து பிறப்பன. இது ஒரு வகை உயிர் தோற்றம். இரண்டாவது உயிர் தோற்றம் வியர்வையிலிருந்து பிறக்கக்கூடிய உயிரினங்கள். நம் தலையிலே எங்கிருந்தோ திடீரென்று ஒரு நாள் பேன் வரும். அந்த பேன் எந்த முட்டையிலிருந்து வந்தது நீங்கள் யோசிப்பார்கள், ஆனால் எந்த முட்டையும் கிடையாது. இயல்பாகவே நம் உடலிலே சுரக்கின்ற வியர்வையின் மூலமாக பேன், ஈறு போன்ற உயிரினங்கள் தோன்றுகின்றன. அதே போலத்தான் கரையானுடைய தோற்றமும். ஒரு மரம் பழுதுபட்டால் அந்த இடத்திலே இயல்பாக கரையான் வந்து விடுகிறது. அந்த கரையான் எங்கிருந்து வந்தது என்பது இறைவனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இது இரண்டாவது வகை தோற்றம். மூன்றாவது வகை தோற்றம் என்பது விதையில் இருந்து தோன்றுபவை. செடிகள், கொடிகள், மரங்கள் போன்றவையெல்லாம், தாவரங்கள் எல்லாம் விதைகளில் இருந்து தோன்றக்கூடியவை. நான்காவது தோற்றம்தான் விலங்குகளும் மனிதர்களும் தோன்றுகின்ற கருப்பையினுடைய வாயிலாக தோன்றுகின்ற தோற்றம். இப்படியாக இறைவன் இந்த உலகிலே நான்கு வகை தோற்றங்களை நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதே போல பிறப்பிலே நாம் ஏழு வகை பிறப்பு எடுக்கிறோம். தோற்றம் நான்கு வகை, பிறப்பு ஏழு வகை. தாவரங்களாக பிறக்கிறோம், விலங்குகளாக பிறக்கிறோம், பறவைகளாக பிறக்கிறோம், நீர்நில வாழ்வனாக பிறக்கிறோம், மனிதராக பிறக்கிறோம். மனிதரில் உயர்ந்தவர்களானால் நாம் தேவர்களாக பிறப்போம். தேவர்களில் கூட யுகங்கள் தோறும் பிரம்மனும் மாறுவான், திருமாலும் மாறுவார். அவர்களுக்கும் பதவியிலே இடமாற்றம் உண்டு.
காத்தல் தொழிலை செய்கின்ற திருமாலுக்கும் வேறு ஒரு பரிமாற்றம் உண்டு. பல யுகங்களை கடந்தால் பிரம்மனும் மாறுவார். ஆனால் தொடக்கமும் முடிவும் இல்லாத ஒரே ஒரு கடவுள் என்றால் அது நம்முடைய சிவபெருமான் ஒருவன் தான். அவன் ஒருவனுக்குத்தான் தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. நாம் வணங்குகின்ற பொழுதே நாம் எந்த நிலையை அடைய வேண்டும், பிறவா பெருநிலையை அடைய வேண்டும் என்றால் நாம் பற்றி கொள்ள வேண்டியது பிற தெய்வங்களை அல்ல, ஒரே ஒருவன் தான். பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒருவனை பற்றி கொண்டோமானால் நாம் பிறப்பிலியாக மாறுவோம். அந்த புள்ளியிலிருந்து தொடங்கக்கூடிய பிறவி என்பது எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்கள். இங்கே உட்கார்ந்து நாற்காலிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் சற்றே உங்கள் காலரை கூட தூக்கி விட்டுக் கொள்ளலாம். காரணம், நீங்கள் கடந்து வந்த பாதை என்பது சாதாரண பாதை கிடையாது. அது உங்களுக்கு மறைபொருளாக சிவபெருமான் வைத்திருக்கிறான். புள்ளில் தொடங்கிய உங்கள் பிறவி என்பது இன்றைக்கு இங்கே இந்த சைவ பெருவிழாவிலே சிவபெருமானுடைய பெருமைகளை கேட்பதற்காக உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்றால் பல்வேறு பிறவிகளில் நீங்கள் செய்த புண்ணியத்தின் பொருட்டுத்தான் இந்த விழாவிலே நீங்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். பிறப்பிலியாக இருக்கக்கூடிய அந்த பெருமானுடைய பெருமைகளை கேட்பதற்கு கூட நீங்கள் என்னதான் காதை திறந்து வைத்துக் கொண்டிருந்தாலும் அந்த செவிக்கு விருந்து என்பது கிடைப்பதற்குரிய மானுட பிறவிக்கு மாத்திரம்தான் கிடைக்கும். கிடைத்த எல்லாம் இப்பொழுது கேட்கின்ற நீங்கள் எல்லாம் பிறர்க்கரிய பேறு பெற்றவர்கள். ஆதீனம் அவர்கள் இங்கே அருளாசி வழங்கினார். அதை பெறுவதற்கும் பெரும்பேறு பெற வேண்டும். இப்படிப்பட்ட இந்த சூழல், இந்த பிறவி என்பது வள்ளுவ பெருமான் சொல்கிறார், பிறவி பெருங்கடல் என்பது பெருங்கடல் தான். நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பிறவியை கடந்து செல்வதற்கு உங்களுக்கு எது துணையாக இருக்கும் என்றால், ஒரு புறத்திலே பன்னிரு திருமுறைகள், நாம் பெற்ற அந்த வினைகளை எல்லாம் எரிக்கப்பட வேண்டுமென்றால், அகற்றப்பட வேண்டுமென்றால், ஒரு புறத்திலே திருமுறைகளும் ஒரு புறத்திலே சைவ சாத்திரங்கள் தான் இந்த பிறவி எனும் பெருங்கடலை நீங்கள் கடப்பதற்கு வழிதுணையாக இருக்கும். நீங்கள் செல்கின்ற அந்த பெருங்கடலிலே செல்லக்கூடிய படகு எதுவென்றால் சிவம். சிவத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அந்த சிவத்தை பற்றி கொண்டால்தான் கரையை சேர்வதற்குரிய துடுப்பாக திருமுறைகளும் சைவ சாத்திரங்களும் நமக்கு வழிகாட்டும். நாம் போன பிறவியில் என்னவாக இருந்தோம் என்பதை இறைவன் நமக்கு மறைபொருளாக வைத்திருக்கிறான். சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய ஐந்தொழில்கள் படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளுதல். இந்த ஐந்தொழில்களை புரிபவன் நம்முடைய பெருமான். இந்த ஐந்து தொழில்களையும் ஐந்து இயக்குநர்களை வைத்து ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறான், ஒரு அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றான். படைக்கின்ற தொழிலை பிரம்மனிடமும், காக்கின்ற தொழிலை திருமாலிடமும், ஒடுக்குகின்ற தொழிலை ருத்ரனிடமும், மறைக்கின்ற தொழிலை மகேஸ்வரனிடமும், அருளுகின்ற தொழிலை சதாசிவத்திடமும் இறைவன் ஒப்படைத்து விட்டு அந்த ஐவரும் சரியாக செய்கிறார்களா என்று கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் ஐந்தொழில்களா. இப்ப நாம பிறவி எடுத்துட்டோம். இந்த பிறவியில நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்பதையெல்லாம் நமக்கு திருமுறைகள் வலியுறுத்தி சொல்கின்றன. சைவ சமய குரவர்களாக இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மணிவாசக பெருமான் இவர்கள் நால்வரும் காட்டிய பாதை என்பது நன்னெறி பாதை. இந்த நால்வர் காட்டிய பாதையில் செல்லாததினால்தான் இன்றைக்கு நாடே பல்வேறு கடினமான சூழல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன.
அந்த நன்னெறி பாதையில் அரசும் சரி, வாழுகின்ற தமிழ் குடிகளும் சரி, சரியான முறையில் செயல்படாவிட்டால் துன்பங்கள் என்பது நமக்கு வந்து சேரத்தான் செய்யும். அதை நாம் சுமக்கத்தான் வேண்டும். நாம் முற்பிறவியிலே கடந்து வந்த பிறவிகளில் செய்த வினை என்பது சஞ்சித வினை என்று சொல்வார்கள். அதாவது பழவினை. நல்ல தமிழிலே சொல்ல வேண்டுமென்றால் அதற்கு பெயர் பழவினை. அதாவது பழைய வினைகளினுடைய தொகுப்பு, எடுத்த பிறவிகளினுடைய நல்வினை தீவினைகளினுடைய தொகுப்பு சஞ்சித வினை. இப்ப இது மொத்தமாக நம்முடைய தொகுப்பிலே இருக்கிறது. அடுத்து நாம் பிறப்பெடுத்து வருகிறோம். இந்த பிறப்பெடுத்து வருகின்ற வினைக்கு பெயர் பிராரப்த வினை என்று பெயர். அதாவது தமிழிலே நுகர்வினை. நாம் இப்போ அனுபவிக்கின்ற இன்பங்களும் துன்பங்களும் இவற்றிற்கு காரணமாக அமைவது. மூன்றாவது, இப்ப நாம் எடுத்த பிறவியில் செய்யக்கூடிய நல்வினையும் தீவினையும் ஆகாமிய வினை என்று பெயர். தமிழிலே வருவினை என்று பெயர். பழவினை, நுகர்வினை, வருவினை, இந்த மூன்று வினைகளையும் நாம் செய்தே தீர வேண்டும். இப்ப அதுக்கு ஒரு எளிய உதாரணமா, என்னுடைய தந்தையார் ஒரு இருபது லட்சம் ரூபாயை வங்கியிலே டெபாசிட் பண்ணி வச்சிருக்கார். இதற்கு பெயர் சஞ்சித வினை. இருபது லட்சம் ரூபாய் அவர் டெபாசிட் பண்ணிட்டார். இப்ப என்ன பண்றாரு, கொஞ்ச காலம் கழிச்சு அதிலிருந்து ஒரு பத்து லட்சம் ரூபாயை எடுத்து என்னிடம் கொடுத்து, நீ ஏதாவது ஒரு தொழில் செய்து முன்னேற்றம் அடை என்று ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துறார். இப்போ அவருடைய வங்கி கணக்கிலே இருபது லட்சம் ரூபாயிலே பத்து லட்சம் ரூபாய் கழிக்கப்பட்டு விடும். இப்ப பத்து லட்சம் ரூபாய் தான் அங்கு சேமிப்பில் இருக்கும். இந்த பத்து லட்சம் ரூபாய் தான் இருவினை, நல்வினை, தீவினை. இப்ப அந்த பத்து லட்சம் ரூபாயை என்னுடைய தந்தையார் என் கையில் கொடுத்து ஒரு தொழில் தொடங்க சொல்கிறார். இப்ப நான் அதை நுகர்வினையில் பயன்படுத்தி கொண்டிருக்கேன். இப்ப ஏதோ ஒரு தொழில் பண்றேன், அந்த தொழில் மூலமாக நட்டமும் அடையலாம், லாபமும் அடையலாம். நட்டம் என்பது தீவினை, லாபம் என்பது நல்வினை. இப்ப அதை ரெண்டுத்தையும் நான் பண்றேன். இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கக்கூடிய லாபம், இந்த தொழில் தொடங்கி நட்டமாக இருந்தாலும் சரி லாபமாக இருந்தாலும் சரி, அது வருவினை. இப்போ உங்களுக்கு எளிதா புரிஞ்சிருக்கும். நல்வினை தீவினை என்பதும் சஞ்சித வினை என்பதும் பிராரத்த வினை என்பதும் ஆகாமிய வினை என்பதும் இது மூன்று. உலகில் பிறந்த மனிதர்கள் அவர்கள் எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த மூன்று வினைகளை அனுபவித்தே தீர வேண்டும்.